கற்ற பின் நிற்க அதற்கு தக, அதன்படி வாழ கட்டாயமா அது முடியும். நம்மால் முடியாது எதுவுமே கிடையாது. முயற்சி உடையான் நிகழ்ச்சி அடையான். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நம்முடைய ஐயா கவிமாமணி திருவை பாபு அவர்கள். நல்ல முயற்சி. அந்த அட்டை படத்தை பாருங்க. அந்த புத்தகத்தை 302 பக்கங்கள் இருக்கின்றன. 300 ரூபாய் என்று அவர் இதற்குரிய விலையை நிர்ணயம் செய்திருக்கின்றார். 300 ரூபாய் அல்ல, 3000 ரூபாய் கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அருமையாக அவருடைய உழைப்பு நிறைய இருக்கிறது. அதாவது தமிழுக்காகவே அவர் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை நூலை வாங்கி சற்று அப்படியே படித்து பார்த்தால் தெரியும். அதாவது தமிழ் துறையை சார்ந்தவர்கள், முனைவர் பட்டம் பெற்றவர்கள், பேராசிரியர்கள், இவர்களெல்லாம் சில சமயங்கள் செய்ய மறந்த ஒரு செயலை ஒரு வேதியியல் பட்டதாரியாக இருந்து கொண்டு அதை அவர் இயற்றியிருக்கிறார், செய்திருக்கிறார், தமிழ் இலக்கியத்தை விரும்பி இருக்கிறார் என்று சொன்னால் அதை நாம வரவேற்க வேண்டும் தான். வரவேற்கலாமே, கரவொலி தரலாமே, அது என்ன தயக்கம்? ஒரு வேதியியல் துறை சார்ந்தவர் தமிழில் அவ்வளவு ஈடுபாடு காட்டியிருக்கிறார். எப்படி எத்தனை பட்டங்கள், எத்தனை விருதுகள், எத்தனையெல்லாம் வாங்கியிருக்கிறார் சொல்லாமல் இருக்க போவதில்லை. சொன்னால்தான் என் மனமும் சற்று நிம்மதி அடையும். ஏனென்றால் இது போன்றவர்களை நம்ம வெளியில் எடுத்துச் சொல்வது மிக மிக பொருத்தமாக அது அமையும். அதற்கு இது ஒரு தருணமாகவும் நான் எடுத்துக்கொள்கின்றேன். அதாவது மானிட பிறவி என்று சொல்வது அரிது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு முடம் நீங்கி பிறத்தல் அதிலும் அரிது. அப்படியாப்பட்ட மானிட பிறவி கிடைத்திருக்கின்ற நமக்கு, அரிதான பிறவி கிடைத்திருக்கின்ற பொழுது ஏன் நாம முயற்சி எடுத்து தன்னம்பிக்கையோட எழுதக்கூடாது, படிக்கக்கூடாது? வேற எதோ கேட்கிறோம், தொலைக்காட்சியை படிக்கிறோம், எந்த நேரம் பார்த்தாலும் அந்த கைபேசி ஒன்று இருக்க செல், அதை திருப்பி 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 பார்த்து பார்த்து கைகளே தேய்ந்து விடும். அந்த நேரத்தில் நூல்களை படிக்கலாமே, நல்ல அறிஞர் பெருமக்கள் கூறிய கருத்துக்கள் எல்லாம் எடுத்து நம்ம காதார கேட்கலாமே. இவையெல்லாம் நாம் செய்வதை மறந்து விட்டோம். அதை அவர் செய்திருக்கிறார். அதாவது அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா என்றது அறம். அந்த குறட்பாவுக்கு தகுந்தபடி நம்ம உள்ளத்துல தூய்மையோடு இருந்து வாழ்ந்தாதான் தனக்கென்று இல்லாம மற்றவங்களுக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் ஏற்படும். அதான் உதவி செய்யணும்னா நல்ல பயன்கள் செய்யணும், நற்பயன்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும் மனம் தூய்மையுடையதாக இருந்தால். அந்த வெள்ளை உள்ளம் கூட படைத்தவர் தான் நம்முடைய திருவை பாபு ஐயா. அது மட்டும் இல்லை, அவர் இலக்கியங்களை கற்று இலக்கிய பணி புரிந்து தமிழ் அறிஞர்களாக வாழ வேண்டும் அப்படின்ற மட்டும் அவர் நினைக்கிறார்.
தொண்டுகள் பல செய்ய வேண்டும் நினைத்திருக்கிறார். அமைப்புகளை அமைத்துக் கொண்டு அமைப்புகளோடு இணைந்து செயலாற்றி இருக்கிறார். 9 அமைப்புகளுடன் அவர் இணைந்திருக்கின்றார். 9 அமைப்புகளுடன் இணைந்து தமிழ் தொண்டு புரிந்து தமிழுக்காக பல்வேறு வகையாக சிறப்புகளை எல்லாம் அவர் செய்து நூல்கள் பல இயற்றியிருக்கிறார். கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாவல்கள், இப்படி ஒரு 27 நூல்கள் இயற்றியிருக்கின்றார். இந்த புத்தகத்தினுடைய முன்னட்டையை பாருங்க. பசுமையான ஒரு இலக்கிய சோலை. அந்த பசுமையான இலக்கிய சோலையில் பீடு நடை போட்ட வண்ணம் அவர் நடை பயில்கின்றது போல ஒரு தோற்றம். அவருக்கே உரித்தான அந்த புன்னகை தவழ்கின்ற அழகான ஒரு முகம், அருமையான ஒரு அடக்கமான மீசை, முகத்துக்கு ஒரு கண்ணாடி, அப்படியே பாவேந்தரை நினைவு கூறுவது போல ஒரு தோற்றம். ஏன்னா அவர் பாவேந்தர் பாரதிதாசனுடைய அமைப்பினுடைய நிர்வாகியாக அமைந்திருப்பதால் அதுவும் பொருத்தமாகவே அமைந்திருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன கேட்டீங்கன்னா, இனிமை, எளிமை, அடக்கம் நிறைந்தவர் இங்கு பட்டு வேட்டி அணிந்திருக்கிறார். ஏன் கேட்டீங்கன்னா, மணி விழா நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது, நூல் ஒன்று அவருடையது அங்கே வெளியீடாக போகிறது, அதனால பட்டு ஆடை, வெள்ளையான தூய்மையான சட்டை, அது அவருடைய வெள்ளை உள்ளம். இதுதான் இந்த புகைப்படம், நிழற்காட்சி. நிழற்காட்சி படம் அதை உணர்கிறது. அதனால பழகுவதற்கு இனிமையான ஒரு பண்பாளர் நம்முடைய திருவையாறு ஐயா அவர்கள். எந்த நேரத்திலும் அவர் தன்னை மிகைப்படுத்திக் கொண்டது இல்லை. ஆடம்பரம் அவரிடம் இல்லை. அடக்கமானவர், பண்பானவர், எளிமையானவர், நல்ல குணக்குன்று என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லா மனிதனும் ஒரு ஒரு குறை இருக்கும், அதை நம்ம விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? சாது எப்போது காடு மிரண்டால், சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அது சமயத்தில் அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. பணிவுடையன் இன்சொலநாதர் ஒருவர் கனியல்ல மற்ற பிறர், வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். அதனால அந்த இன்சொல் பேசுகின்ற தன்மை அவரிடம் இருக்கிறது. இதுவரை நான் பழகிய வரை, நான் பார்த்தவரை எல்லோரிடம் இனிமையாகத்தான் அவர் பேசியிருக்கின்றார். ஒரு தன்னடக்கத்தோடு இருந்திருக்கிறார். இந்த பசுமையான அட்டை படத்துக்கு பிறகு பின்பக்கம் திரும்பி பாருங்க. புத்தகங்கள்லாம் நீங்கள் வாங்கணும் கட்டாயம். என்ன விலை கொடுத்து வாங்கிறோம் உங்கள் விருப்பம். ஐயாவோட நிறைய புத்தகங்கள் தயாராக இருக்கு. ஆனால் விருப்பம் இருக்கின்றவர்கள் நூல்களை வாங்கி பாருங்கள். பின் அட்டையில் பார்த்தீர்கள் என்றால், மாமனிதர் நல்ல கண்ணு வீட்டு வாசலில் எப்போதும் அழியாத பாத சுவடுகள் இவருடையவை என்று பொறித்திருக்கிறது.
அதை எப்பவுமே அவருடைய இல்லத்துக்கு சென்று உரையாடி நற்செய்திகளை எல்லாம் பரிமாறிக்கொண்டு நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு நல்லோருடன் பழகி இருக்கிறார். அதாவது நல்லோரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லோர் சொல் கேட்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. அந்த மாதிரி அவர் நல்ல ஒழுக்கம் நிறைந்தவராக இருக்கிறார் என்பது இந்த பின்னாட்டை காட்டுகிறது. இப்படி இரண்டு அட்டைகளை நம்ம பொருத்தி பார்த்து ஒரு நூல் வாங்கினால் இவையெல்லாம் எண்ணி பார்த்து இப்படிப்பட்ட மனிதர் என்னென்ன வாங்கியிருக்கிறார் அப்படியே திருப்ப வேண்டும் ஒரு ஒரு பக்கமாக. அப்படி திருப்பி பார்க்கின்ற பொழுது அந்த நூலுக்குள்ள மொத்தம் அந்த நூலில் ஒவ்வொரு அட்டைப்படத்துக்கு பின்னட்டைக்கு மட்டும் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய செய்திகளை நான் சொல்ல விரும்புகின்றேன். ஸ்ரீவைகுண்டத்தில், அதாவது திருவைகுண்டத்தில் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகளுடைய மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றிய திருவாளர் ராமமூர்த்தி MA MEd அவர்களுடைய புதல்வர் தான் நம்முடைய ஐயா. அதை பாராட்டு தெரிவிக்கலாமே. ஒரு ஆசிரியருடைய மகன் பாருங்க, தெளிவாக இருக்கு பாருங்க. ஆசிரியராக இருந்தால் கட்டாயம் மகனா அதே நிலையில உயர வேண்டும். கொஞ்சமாவது அந்த எண்ணம் இருக்கும். நூல்கள் ஏற்றுவது, படிப்பது இல்லையா, அதெல்லாம். அம்மையார் அவருடைய தாயார் சரோஜா அம்மையார், அவருடைய துரைபாவுடைய தாயார். அதன் பிறகு இவர் பிறந்த ஆண்டு 22/5/1964 வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கிறார். ஒரு ஆண் குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கார். அந்த சிறப்பு இன்னைக்கு மணி விழா கண்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய சொந்த பெயர் இரா வெங்கடகிருஷ்ணன். ஒரு 5, 6, 7 பக்கங்கள் திருப்பி பார்த்தீர்கள் என்றால் அந்த நூலில் பெற்றோர், மனைவி, மக்கள் இவர்களோட பாச பிணைப்போடு அவர் இருக்கின்ற காட்சிகளை படமாக்கி இருக்கிறார். அதெல்லாம் பார்த்தா தெரியும், நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். அந்த குடும்பம் சிதறினா எதுவுமே வாழ்க்கையிலே இல்லை. அன்பான மனைவி, அதான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். நல்ல மனைவி, நல்ல மக்கள் இல்லையா? அது மட்டும் இல்லை, தாய் தந்தையரை வணங்குகின்ற மகன், பெற்றோர் சொல்லை மீறாத பிள்ளை, இப்படிப்பட்ட மகனா இருக்க வேண்டும். இன்றளவும் தாய் தந்தையரை போற்றி பாராட்டி கொண்டிருக்கின்றார் என்று தான் சொன்னால், அதை இந்த படக்காட்சி நிழற்காட்சி படத்தில் பதிவித்திருக்கின்றார் என்று சொன்னால் அவர் உண்மையாக ஒரு நல்ல ஒரு மாமனிதர் தான் நம்முடைய திருவைபாபு. இந்த காலத்துல கலியுகத்தில் பெற்ற பிள்ளைகள் தலைமையில கல்லை போட்டு போயிடுது இல்லையா? ஆனா அதை இன்றளவு எப்படி அவர் நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார் என்று சொன்னால் காரணம் என்ன? நூல்களை படித்து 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 வாசித்து நற்கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி இருக்கிறார்.
அதாவது நம்ம பேசுவதை சற்று நிறுத்த வேண்டும். கேட்டல் அறிவு வேண்டும். படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, படிக்காத மேதைகளும் பாமரராவர் உண்டு. ஏன் எத்தனையோ பேர் இருக்காங்க படிக்காத மேதைகள், அவர்களும் அறிவில் சிறந்தவர்களாவார். எப்படி? கேட்டலால் பெறுகின்ற அறிவு, அதாவது கல்வியை கற்று பெறுகின்ற அறிவு, கேட்டு பெறுகின்ற அறிவு, இவை இரண்டும் இருந்தால் படிக்க தெரியாதவன் உயரலாம். அதனால்தான் கர்ம வீரர் காமராசருடைய இல்லத்தில் கூட இவர் சென்றிருக்கின்றார். அதையும் அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். இந்த புகைப்படத்தில் உள்ளே இருக்கிறது அட்டைப்படத்தில் தான் புத்தகத்தை வாங்கி பாருங்கன்னு சொன்னேன். இன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. அதை பெற்ற அந்த தாய்க்கு பெருமை, சான்றோனாக்கி அவருடைய தந்தைக்கும் பெருமை. நல்ல ஒரு மகளை பெற்றிருக்கிறார் பவித்ரா என்று சொல்லி அந்த நற்குணவதி. அது இப்படி ஒரு தந்தையை பெற்று மணிவிழா கண்டு கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் மகளுக்கும் மருமகனுக்கும் எல்லோருக்கும் அந்த குடும்பத்தாருக்கு பெருமை, சிறுமை இல்லை. இவருடைய இலக்கிய வாழ்வுக்கு வலுவூட்டக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், இலக்கிய வாழ்க்கைக்கே ஒரு வலுவூட்டியவர் புனித தோழர் நல்லக்கண்ணு ஐயா. அவரை பற்றி இத்தருணத்தில் கட்டாயம் நினைவு கூற வேண்டும். இவருடைய முதல் பயணம் பாலம் என்ற ஒரு அமைப்பில் ஒரு அமைப்பாளராக இவர் பதவியில் இருந்தார். முதல் பயணம் சொல்றேன் அவர் வாழ்க்கையில. பாலம் என்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் அவர் ஒரு பதவி வகித்தார். அந்த இடத்துல இருந்து கொண்டுதான் நூல்களை எல்லாம் நிறைய வாசிப்பார். எந்த நூலாக இருந்தாலும் சரி, அதை ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தோட பார்ப்பார். ஆய்வு கண்ணோட்டம்னா என்ன, இந்த நூல் என்ன சொல்கிறது, இது உணர்த்துகின்ற கருத்து என்ன, ஏன் இப்படி சொல்லியிருக்க கூடாது, ஏன் அப்படி மாற்றி சொல்லியிருக்கலாமே, இப்படி சொல்லியிருந்தால் நன்றாக இருக்குமே என்று பல்வேறு விதமான அந்த ஆய்வு கண்ணோட்டத்துடன் சிந்தித்து பார்க்கின்ற அந்த ஒரு ஆற்றல். அப்படின்னா தமிழை அவர் நேசித்திருக்கிறார், மொழியை அவர் நேசித்திருக்கிறார், தமிழ் மீது ஆழ்ந்த பற்று கொண்டிருக்கின்றார். யார் ஒருவர் மொழி பற்று உடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களால் தான் இத்துணை ஆழமாக சிந்திக்க முடியும். மொழி பற்று இல்லை என்றால் சிந்திக்க முடியாது. அப்போ ஒரு நல்ல ஒரு தமிழ் பற்று நிறைந்த அவர், தன்மானமிக்க ஒரு இந்த மண்ணில் பிறந்த நல்ல ஒரு மனிதர். அது மண்ணுக்கே பெருமை சேர்க்கும். அதை நம்ம கட்டாயம் சொல்லணும். ஏன்னா எப்பவுமே தமிழ் படித்தவர்களை வேறு மொழி படித்தவர்கள் தான் அதிகமாக ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வம் இவரிடம் இருக்கிறது. நூல்களை எப்படி படித்திருக்கிறாரே, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஆனால் நூல்களை படித்து படித்து பார்த்து பார்த்து அவர் சிந்தித்திருக்கிறார்.
தோழர் நல்லக்கண்ணு ஐயா அவர்கள், இலக்கிய சிற்பி ராஜ வேதாந்தம், நல்லாசிரியர் நல்லாமூர் கோ பெரியண்ணன் அவர்கள், இவர்கள் மூவரும் இவரை உருவாக்கியவர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடைய நூலில் இவங்க 3 பேரை சொல்லியிருக்கார். முதல்ல நல்லாசிரியர் நம்ம தோழர் நல்ல கண்ணு ஐயா அவர்கள், இலக்கிய சிற்பி ராச வேதாந்தம், அப்புறம் நல்லாசிரியர் நல்லாமூர் கோ பெரியண்ணன். இவர் மூவருடைய உறுதுணையால் இவர் ஒரு நல்ல ஒரு இலக்கிய சிற்பியாக வருவதற்கு காரணமாக இருந்தது. சரி போட்ட ஏதோ நூலை எழுதினாரே, வாசிச்சாரு, புத்தகம் பண்ணாரு, எல்லாரும் வாங்கி படிங்க சொன்னார். அப்படி மட்டும் இல்லை, ஒரு கொடுக்கின்ற குணமும் அவருக்கு இருக்கும். அதுதான் மனிதனுக்கு முக்கியம். அதாவது ஈத்து ஓக்கும் இன்பம், தனக்கு கிடைக்கிற பொருளை பிறருக்கு கொடுத்து மகிழ்கின்ற அந்த உள்ளம் அது தேவை. யாருக்கு கொடுத்தார்? கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். அதை யாருக்காக கொடுத்தார்? யாருக்காக கொடுத்தார்னா மாணவ செல்வங்களுக்கு கொடுத்தார். மாணவர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு புத்தகங்கள், நோட்டு குறிப்பேடுகள், எழுதுவதற்கு பயன்கள் இவையெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு உடைகள், தேவையான உடைகளெல்லாம் வாங்கி தந்திருக்கிறார். நல்ல ஒரு உள்ளம், இளைய சமுதாயத்தை ஊக்குவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இவருக்கு மணிவிழா காண்பது பொருத்தம் என்பதுக்கு தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் நான். ஏன் இந்த அம்மா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, பொழுது போகலையான்னு நினைக்காதீங்க. ஒருவருக்கு மணிவிழா காண்கின்றோம் என்று சொன்னால் இத்தனை குணாதிசயங்கள் அவரிடம் இருக்கின்றன. அதற்காக சொல்றேன். சங்க இலக்கியங்கள் மீது ரொம்ப ஆர்வம். பாருங்க, எப்படி வேதியியல் படித்து ஒருவருக்கு சங்க இலக்கியத்தில் ஆர்வம். அதாவது இலக்கியங்கள் என்று சொன்னாலே ஒரு குறிக்கோளை காட்டுகின்றன இலக்கியங்கள். எந்த இலக்கியம் படித்தா கூட சரி, ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வரையறுத்து காட்டுவதுதான் இலக்கியம். அந்த வகையில் வரையறுத்து காட்டக்கூடிய அந்த இலக்கியங்கள் மீது தீராத காதல் கொண்டவர் அவர். அப்ப தமிழ் இலக்கியங்களை நேசித்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, திரைப்பட பாடல்கள் தான் அவரை உருவாக்கியதுன்னு சொல்றார். என்ன ஆச்சரியமா இருக்கு பாருங்க, எப்படி ஒரு திரைப்பட பாடல் இவரை தமிழை படின்னு ஆர்வத்தை தூண்டியதான். எந்த பாட்டு ஆர்வம் நீங்களாம் நினைக்கிறீங்க? யாரோ ஒருத்தர் சொல்ல முடியுமா? எந்த பாட்டு அவர் உள்ளத்தை மாத்தி இருக்கலாம்? பாரதிதாசன் பாட்டு என்ன? அது இல்லை, வேற இல்ல. அது ஐயோ, அது கொலைவாழை இருக்கிறதாச்சே, அதுவும் இல்லை. சங்கே முழங்கு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அதுதான் அவருடைய உள்ளத்தை தொட்டது, ஈர்த்தது. பாரதிதாசன் மீது ஈர்ப்பை ஏற்படுத்தியது. நூல் எழுத வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும், அந்த களத்தில் குதிக்க வேண்டும் என்ற உணர்வை தூண்டியது அந்த பாடல். அப்போ திரைப்படத்தை விரும்பி இருக்கிறார். திரைப்படத்தில் அந்த தமிழின் மீது ஆர்வமுடைய அந்த தமிழ் ஈர்க்கக்கூடிய பாடல் ஒன்றை அவர் விரும்பியிருக்கிறார். அது உள்ளத்தையே மாற்றி இருக்கிறது. எல்லாருக்கும் ஒரு நிகழ்வு தானே உள்ளத்தை மாற்றணும். அந்த மாதிரி அந்த பாடல் அவருக்கு அமைந்திருக்கிறது. அதை அவர் கூறியிருக்கிறார். இது போன்ற செய்திகளை எல்லாம் அவர் நூலில் பதிவு செய்திருக்கிறார். அதை நான் விளக்கி கொண்டிருக்கிறேன். அதாவது பொதுவாக சங்கத்தமிழ் என்பது எல்லோரும் ஈர்க்கும். இன்தமிழ், தீந்தமிழ், மென்தமிழ், வன்தமிழ், இல்லையா? ஆனால் தமிழுக்கு எத்தனையோ சொற்கள் உண்டு. அது செம்மொழியாகிய தமிழ் எல்லோரையும் வசப்படுத்தக்கூடியது. அந்த வசப்படுத்தியதை ஐயா அவர்களையும் வசப்படுத்தி விட்டது, வேற ஒன்றும் இல்லை. அதனால்தான் அவர் நாமக்கல் கவிஞர் கூறுகிறார், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்ததில் குனியாத. ஒரு தமிழன் குனிய வேண்டிய அவசியமே கிடையாது. தமிழன் சொன்னா தலை நிமிர்ந்துதான் நிற்கணும். எந்த நாட்டுக்கு போனாலும் வெல்ல வேண்டும். அவன் பேச்சாலும் செயலாலும் நடத்தியாலும் நான் ஒரு தமிழ் குடிமகன் என்று சொல்லி தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அது ஆணானாலும் சரி, பெண்ணானாலும் சரி. தமிழை கற்றவர்களை விட பிற மொழி கற்றவர்கள் தமிழை அதிகமாக நேசிக்கிறார்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கின்றோம். அவர் வேதியியல் படித்தவராக இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் கம்பனுக்கும் விழா எடுத்து கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறார். கம்பன் எவ்வளவு பெரிய கவிஞன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடுமே. அந்த கம்பனுக்கு விழா எடுத்திருக்கிறார், பாரதியாருக்கு விழா எடுத்திருக்கிறார், பாரதிதாசனுக்கு விழா எடுத்தவர். சாமானிய மனிதனாவர் எப்படி உட்கார்ந்திருக்கிறார் பாருங்க, ஒன்றுமே தெரியாதவர் போல. அதான் அவருடைய தன்னடக்கம். பணிவாம் என்றும் பெருமை. அந்த பெருமை உடைய ஒருவன் தன்னடக்கத்தோடு தான் நிற்பார். அதை பிறர் சொல்லிதான் அவருடைய பெருமையை பறைசாற்ற வேண்டுமே தவிர தன்னை தானே ஒருவன் மிகைப்படுத்திக் கொள்ளவே மாட்டார். அவர் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார் முனைவர் கார்முகிலோன் ஐயா அவர்கள். அவரை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அவரும் அப்படிப்பட்டவர் தான். எத்தனையோ நூல்களெல்லாம் படித்து ஆய்ந்த பெருமக்கள் அவர்கள் எல்லாம். ஒரு 150க்கும் மேற்பட்ட மாணவர்களை மேடை பேச்சாளராக்கி இருக்கிறார் நம்முடைய திருவைபாபு அவர்கள். ஒரு 300க்கும் மேற்பட்ட தமிழ் அறிஞர்களை போற்றியிருக்கிறார் என்று தன் நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் அறிஞர்களை போற்றியிருக்கிறார்.
நாடகங்கள் 4 நூல்கள் இயற்றியிருக்கிறார். ஊடகங்கள், பட்டிமன்றங்கள், வழக்காடு மன்றங்கள், பாட்டு மன்றங்கள், கவி அரங்கங்கள் என்று பன்முக பார்வை நிறைந்தவர் அவர். 2 கண்கள் தான் பன்முக பார்வை. அத்தனை நிலைகளிலும் தமிழை பார்த்திருக்கிறார். அவர் பாடவும் செய்வார் அருமையாக. ஆனால் சில இடங்களில் பட்டிமன்றம் நீங்கள் தலைவராக இருங்கள் பாடுங்கள் என்று சொன்னால் அவர் இல்லை, என்னுடைய அமைப்பில் நான் தலைவராக இருக்க மாட்டேன் என்று தன்னடக்கத்தோடு மறுத்து விடுவார். நன்றாக ஒரு பாடக்கூடிய ஆற்றலும் பொருந்தியவர். அது மட்டுமல்ல, அவர் இயற்றிய பேட்டி எடுத்த இதழ்கள், இவரை குறித்து பேட்டி எடுத்த இதழ்கள் அமுத சுரபி, புது யுகம், மின்மினி, வெற்றிமுனை. 268 பக்கத்தில், அதாவது புத்தகத்துடைய 268வது பக்கத்தை திருப்பினீங்கன்னா 38 விருதுகள் வாங்கியிருக்கார். மொத்தம் எத்தனை விருது? 38 விருதுகள் பெரிய பெரிய ஆளுமைகள் கைகளில் வாங்கியிருக்கிறார். அதான் முக்கியம். யாரோ ஒருத்தர்கிட்ட விருது வாங்கிட்டாங்கல்ல, எத்தனையோ பேரு காசு கொடுத்து விருது தரேன்றாங்க, வாங்க இந்த கூட்டத்துக்கு விருது தரேன்றாங்க, அந்த கூட்டத்துக்கு வாங்க விருது தரேன், அதெல்லாம் கிடையாது. விருது கொடுப்பவரும் சரி, விருது பெறுகின்றவரும் சரி, அதற்குரிய தரம் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஆளுமைகள் கைகளில் திருக்கரங்களான 38 விருதுகள் பெற்ற மாமேதை கவி மாமணி திருவைபாபு. பக்கம் 275வது பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா நிறைய காட்சி, அதான் நிழற்படங்கள் பதிவு செய்திருக்கிறார். நிழற்பட காட்சிகள் 275வது பக்கத்தில். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் கட்டாயம். அந்த புத்தகம் என்னென்ன படங்கள் இருக்குன்னு பார்க்கணும். அதாவது வசந்தகுமார், திரு வசந்தகுமார், பொதுநலச் செம்மல் திரு வசந்தகுமார் அவருடன் இருப்பது போல இறந்துட்டார் அவர். அப்புறம் திருவைகுண்டம் தந்த புரட்சியாளர் தோழர் நல்லக்கண்ணுடன் அவர் இயற்றிய அந்த புத்தகத்தை வாங்குவது போல. அப்புறம் அவ்வை நடராசனை வரவேற்பது போல. அவ்வை நடராசன் தெரியும் இல்லையா, தமிழ் கடல் அவர். எழுத்தாளர் வள்ளிக்கண்ணனை வரவேற்பது போல. வானதி பதிப்பக உரிமையாளர் ராமநாதனிடம் வாழ்த்து பெறுவது போல. பப்பாசியில் குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா விருதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலினிடம் அவர்கள் திருக்கரத்தால் அவர் பெறுவது போல ஒரு நிழற்படம் இருக்கின்றது. எவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு இதெல்லாம். திரைப்பட பாடலாசிரியர் புலமைப்பித்தனுடைய இல்லத்தில் இவர் அமர்ந்து உரையாடுவது போல. அது மட்டுமில்லை, நம்முடைய பாரதி உடைய அமைப்பு நிர்வாகிகள் தலைவர் ஐயா குமரிச்செழியன், நெல்லை தீபன் துணைத் தலைவர் அவர்கள், சுபச்சந்திரசேகர் இவர்களெல்லாம் இணைந்து கொண்டு அன்புடன் அந்த நிர்வாகத்தை எடுத்து செல்கின்ற அந்த பாங்கு அது வந்து அழகாக அந்த நிழற்பட காட்சி. அதை தொடர்ந்து 9 இலக்கிய அமைப்புகளுடன் அவர் பங்கு கொண்டிருக்கிறார் என்று ஏற்கனவே சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா அறப்பணிகளிலும் அவர் உணவு வழங்குகின்றார். அது ஒரு உணவு வழங்குகின்ற அந்த தன்மையும் அவருடைய உள்ளத்தில் இருக்கிறது. இது மட்டுமல்ல, விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறார். 400 மரக்கன்றுகள் தந்து இயற்கை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றார். எங்க கவிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு 400 மரக்கன்றுகளாம் வழங்கி இயற்கையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வும் தந்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்ல போனா நான் சீக்கிரமாக சொல்றேன். சங்கரதாஸ் சுவாமிகள் மன்றத்தில் அவர் கவிச்செல்வர் அப்படின்ற விருது பெறுகின்றார். இன்னொன்று காவல்துறை, என்ன விட்டே வைக்கல எல்லாத்தையும், அதான் அவங்க சொல்ல வருகிறேன். காவல்துறை, வீட்டு வசதி வாரியம், தேர்தல் ஆணையர் மற்றும் அரசியல், திரைப்படம், இலக்கிய அமைப்புகள், இந்தியன் வங்கி அதிகாரி மு. சௌந்தரபாண்டியன் அவர்களுடனும் இப்படி இன்னும் அவருடைய தொடர்கின்ற பயணங்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய பயணங்கள் எல்லா துறைகளிலும் அவர் தன்னுடைய கால் முத்திரையை பதித்துதான் இருக்கின்றார். அது மட்டும் இல்ல, முனைவர் வாசுகி கண்ணப்பன் அவர்கள் மணிவிழா காணும் மாமனிதரே அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க அந்த அம்மா வாசுகி கண்ணப்பன். அதாவது ஒரு பேராசிரியர் முனைவர் இவரை வாழ்த்திருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களை உயிர் எழுத்துக்களால் வாழ்த்துகிறேன், தமிழ் போல் வாழ்க வாழ்க. ஏன் உயிர் எழுத்துக்களால் வாழ்த்துறேன்னா, இன்னும் நீங்கள் உயிரோடு இருந்து பல ஆண்டுகள் தமிழ் தொண்டு புரிதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அ ஆ வரிசையிலிருந்து ஔ வரை உயிர் எழுத்துக்களை இணைத்து அருமையான ஒரு நல்வாழ்த்து மணிவிழா வாழ்த்து மடல் கவிதை வழங்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த அருமையான ஒரு புத்தகத்துல இருக்குன்னு சொன்னா வேண்டாம், இந்த புத்தகம் வாங்க வேண்டாம் அப்படி யாருக்காவது தோணுமா? இல்லை, என்னால் இவ்வளவுதான் முடியும், கொடுங்கள் நூலை என்று பெற்றுக்கொண்டாலும் சரி, உங்கள் உள்ளம் போது ஒரு நூல் உருவாக்குவது என்பது மிக மிக கடினம். ஒரு பிள்ளையை பிரசவிப்பது போலதான் ஒரு நூல் உருவாக்குது. அவ்வளோ கஷ்டம். எழுதணும், அச்சாபிஸ்களை கொண்டு போகணும் இல்லையா, அது பிழை நீக்கம் செய்யணும், அதுக்கப்புறம் அதை வெளியீடு செய்யணும், அதையும் வாங்க வேண்டும், எவ்வளோ இருக்கிறது. இத்தனை நல்ல ஒரு சிறந்த ஒரு நூலை இவ்வளோ பெரிய படைப்பாளர் அமர்ந்திருக்கிறார். அவர் முன்னிலையில் இந்த நூலை பெற்றுக்கொள்ள விருப்பம் இருக்கிறவர்கள் அவரிடம் என்ன தொகை நீங்கள் வழங்கினீர்கள் கொடுத்தால் அவர்கள் நூல் கொடுப்பார்கள், அதை பெற்றுக்கொள்ளுங்கள். அதனால் எல்லாம் ஒரு பலத்த கரவொலி தந்து மணிவிழா காணும் கவிமாமணி திருவைபாபு வாழ்க. எல்லாரும் சொல்லலாம், வாழ்க வாழ்க. நம்மளால வாழ்த்த தான் முடியும், அதையாவது ஒழுங்கா சொல்லுவோம். வாழ்க வாழ்க. மணிவிழா காணும் திருவைபாபு வாழ்க. பாரதி பாரதிதாசன் கலை அமைப்பு கழகம் வாழ்க என்று வாழ்த்தி அமைகின்றேன். வாய்ப்பளித்தமைக்கு, இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு நல்கியதற்காக நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.